Hi friends, welcome to Healthyfi channel. இன்றைக்கி நம்ம Healthyfi சேனலில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே ஆப்பம் நம்ம அரிசி மாவு வச்சு தான் பண்ணுவோம். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ராகி மாவு வச்சு பண்ண போகிறோம். ஸோ நம்ம ரெடி பண்ணுற மாவில் நீங்கள் ஆப்பமும் பண்ணிக்கலாம், குழிப்பணியாரமும் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் கிட்ஸுக்கு நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டும் ரெடி பண்ண மாதிரி இருக்கும், ஸ்நாக்ஸுக்கும் நீங்கள் குழிப்பணியாரத்தை கொடுத்து விட்டுறலாம். ஸோ வாங்க எப்படி இதை பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ராகி ஆப்பம் பண்ணுறதுக்கு ஒரு கப் வடித்த சாதம் எடுத்துக்கோங்க, ஒரு கப் துருவின தேங்காய், ராகி மாவு நான் இன்றைக்கி கடையில் வாங்கின மாவு தான் யூஸ் பண்ணுறேன். ரெண்டு கப் எடுத்துக்கணும். ரெண்டு கப் ராகி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் சுகர், அப்புறம் நீங்கள் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஒரு எயிட் ஹவர்ஸ் ஆச்சு நீங்கள் அப்படியே மூடி வச்சிடணும். உப்பு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போடுங்க, கரெக்டாக இருக்கும். நைட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு உங்களுக்கு மாவு நல்லா பொங்கி வந்திருக்கும். ஸோ க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ நம்ம ஒரு எயிட் ஹவர்ஸ் கழித்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மாவு நல்லா இந்த மாதிரி உங்களுக்கு பொங்கி வந்திருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஆப்பம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு இருக்கும். இப்போ இது கூட நம்மளுக்கு தேங்காய் பால் சேர்த்து தான் நம்ம சுடுவோம். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் ஒரு சின்ன பவுலில் எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷாக எடுத்த தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. நல்லா கட்டியாகவே இருக்கட்டும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த கன்சிஸ்டன்சிக்கு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஆப்பம் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆப்பச்சட்டியை இந்த மாதிரி எண்ணெய் விட்டு நல்லா க்ரீஸ் பண்ணிட்டு ஒரு கரண்டி மாவு ஊற்றி நல்லா இந்த மாதிரி சுற்றி விட்டுருங்க. சுற்றி விட்டுட்டு ஒரு ஒரு two to three minutes lid போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஆப்பம் ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள் எப்படி உங்களுக்கு சூப்பராக ஆப்பம் ரெடி ஆகிருக்குன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஓட்டை ஓட்டையாக இருந்தால் தான் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் மாவு இருந்திருக்குன்னு அர்த்தம். அப்போ தான் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும் ஆப்பம். பாருங்கள், வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இதில் ஃப்ரெஷ்ஷாக எடுத்த தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம அட்டகாசமாக இருக்கும். இப்போ குழி பணியாரம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தேவையான மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இனிப்புக்கு நான் வந்து இன்றைக்கி கருப்பட்டியை துருவி வச்சுருக்கேன். நீங்கள் எதுனாலும் சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரை இல்லைன்னா கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஏலக்காய் ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேன், ஒரு ரெண்டு ஏலக்காவை. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் துருவின தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழிப்பணியார சட்டியில் ஊற்றி எடுத்தால் நம்மளோட குழிப்பணியாரம் ரெடி ஆயிரும். நல்லா க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மெதுவாக அந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு குழிப்பணியாரம் நல்லா சாஃப்டாக வரும். ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ மூடி வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா உங்களுக்கு பொவ்வி வந்திருக்கு. இந்த மாதிரி பொவ்வி வந்தால் தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இப்போது நெய் ஊற்றிக்கோங்க. எப்போவுமே குழி பணியாரத்துக்கு, அதுவும் ராகி குழி பணியாரத்துக்கு நெய் ஊற்றுனீங்கன்னா செம்ம அட்டகாசமாக இருக்கும். ஊற்றிட்டு திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டு ஒரு two to three minutes close பண்ணி வைங்க. நல்லாவே உங்களுக்கு நல்லா வெந்து வரும். ஸோ ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு கருப்பட்டி யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ராகி குழி பணியாரத்துக்கு கருப்பட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நம்மளோட ஆப்பமும் பணியாரமும் சூப்பராக ரெடி ஆயிருச்சுங்க. ஸோ ஒரே மாவில் நீங்கள் ரெண்டையுமே டக்குன்னு ஈஸியாக பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் our channel. Please subscribe for more.